அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஜோதிடம் சேனலின் சார்பாக இனிய வாழ்த்துக்கள். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த September மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். மேச ராசி அஸ்வினி 1 2 3 4 பாதம், பரணி 1 2 3 4 பாதம் மற்றும் கிருத்திகை 1ஆம் பாதத்தை அடக்கிய இந்த மேச ராசி அன்பர்களுக்கு September மாதம் 2025 என்ன மாதிரியான பலன் பார்க்கும் பொழுது, அதாவது உங்களுடைய ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 15 நாள், அதாவது 14th வரைக்கும் 6ஆம் இடத்திலும், அந்த 14ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கலசரஸ்தானத்திலும் அவர் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இதன் ரீதியாக, அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் மிகுந்த லாபத்தினை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விளங்கும். So first half of the month பார்த்திங்கன்னா September 14 வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு சாதகம் இல்லாத நிலைமைகள் இருந்தாலுமே, அதாவது குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் இல்லை வேலைக்கு போகக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து ஒரு 15க்கு அப்புறம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு லகுவான ஒரு நேரத்தை நீங்கள் நிச்சயமாக உணரக்கூடிய தன்மை வெளிப்படும் என்பதுதான் உண்மை. ஸோ இந்த செவ்வாய் பகவானாகப்பட்டவர் 7ஆம் இடத்திற்கு 15ஆம் தேதிக்கு பிறகு செல்லும் பொழுது உங்களுடைய எஃபர்ட்ஸ், நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் செய்திருக்கக்கூடிய எஃபர்ட்ஸுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் செய்த செயலுக்கான நல்ல விளைவுகளை நீங்கள் அறுவடை செய்ய முடியும். ஸோ இதுதான் இந்த மாதத்திற்கு உங்களுடைய இந்த மேசராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானினால் உங்களுடைய ராசி அதிபதி மிகவும் வலுவான நிலையில் இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு இருப்பதினால் ஒரு அற்புதமான பலன்களை நிச்சயமாக உங்களால் பெற முடியும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6 கூடிய புதன் பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சென்று 6ஆம் இடத்திலேயே அவர் வலுவாக இருக்க போகிறார். ஸோ இதன் ரீதியாக அதே ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும். நன்மைகள் நடந்தாலும் 15க்கு அப்புறம் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுவதால், ஏன்னா 6 கூடையவன் 6ஆம் இடத்திலேயே இருப்பதினால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஹெல்த் ரிலேட்டட் பர்ஸ்பெக்டிவ்ஸில் நிச்சயமாக சில விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கணும். நல்லா உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பாதுகாத்துக்கணும். அதே போன்று இன்ஃபெக்ஷன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஏர்பார்ன் டிசீசஸ், அதாவது காற்றினால் பரவக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன், கோல்டு, இந்த மாதிரி சளி, இருமல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் ஒரு சாலச்சிறந்ததான ஒரு நேரமாக நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையும்.
மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவானாகிய உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7 கூடிய கலத்திரஸ்தானாதிபதி மற்றும் குடும்பம் மற்றும் தன பாக்கியஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து அவர் வந்து அமர இருக்கிறார் 15ஆம் தேதிக்கு பிறகு. ஸோ அது வரைக்கும் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த அவர் 15ஆம் தேதிக்கு பிறகு அங்கே வந்து அமர்ந்து சூரியன் மற்றும் கேது சிறிது காலம் புதன் பகவானுடன் சேர்ந்து முக்கூட்டு கிரகங்களாக அவர் வந்து சஞ்சாரம் செய்வது என்பது ஒரு அற்புதமான அமைப்பாக விளங்குகிறது. அங்கே சூரிய பகவானும் இருக்கையில் சுக்கிர பகவானும் சேருவதினால் உங்களுடைய பிளான் அண்ட் எக்ஸிக்யூஷன் வந்து ஒரு பர்ஃபெக்டான நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும். அதே போன்று இந்த மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவானாகப்பட்டவர் 8ஆம் இடத்திலிருந்து துவங்குவதால் சற்று முதல் 15 நாட்களுக்கு கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டான நிலைமைகளில் இருந்தாலுமே அதை சரி செய்யும் வகையிலும் பிற்பகுதியாகப்பட்டது உங்களுக்கு அற்புதமான ஒரு காலத்தினை நிச்சயமாக விளங்கும். அதே போன்று ராகு பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு அளப்பரிய ஆற்றலையும் பல மேன்மைகளையும் நன்மைகளையும் எக்ஸலண்ட்டான ஒரு விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குறிப்பாக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்கள், நிறைய அன்பர்களுக்கு இந்த தருணத்தில் வெளிநாடிற்கு செல்ல வேண்டும், அது நீண்ட நாளைய கனவு. மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட நாளைய கனவு. சில அன்பர்கள் இங்கேயே வேலை செய்து கொண்டிருப்பாங்க, இங்கே அதாவது சில அன்பர்கள் தொழில் இங்கே செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினை தோற்றுவிக்கக்கூடிய அதற்கான ஒரு அடித்தளம் இடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டம் ராகு பகவானுடைய துணையால் அனைத்து அனுகிரகத்தையும் உங்களால் பெற முடியும். ஸோ 11ஆம் இடத்தில், ஸோ 12ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான ஒரு காலகட்டமாக இல்லை என்பதனால் உங்களுடைய விரயஸ்தானம் வந்து வலுப்பெறுகிறது. ஸோ இதன் ரீதியாக நீங்கள் என்னென்னா கொஞ்சம் விரயத்தை குறைத்து கொள்வது, அதற்கு பதிலாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் செய்வது, இல்லை எவ்வகையினாலும் உங்களுக்கு வந்து சேவிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களை உட்படுத்தி கொள்வது, சேவிங்கை ரிலேட்டடாக நீங்கள் வந்து எக்ஸ்பெண்டிச்சர்ஸை கம்மி பண்ணணும், செலவுகளை குறைத்து கொள்வது மிகவும் ஒரு சாலச்சிறந்த ஒரு விஷயமாக அமையும். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாழ்கின்ற அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரமாக நிச்சயமாக விளங்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் எதிர்பாராத வகையில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் ஆக நிச்சயமாக விளங்கும். ஸோ பெரும்பாலான அயல்நாடில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய ஒரு ப்ரொமோஷன்ஸாக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வேறு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு உங்களுக்கு பிடித்தமான ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதாக இருக்கலாம், அல்லது எவ்வகையினாலும் உங்களுக்கு ஏற்ற ஒரு விஷயத்தை ஒரு நன்மையை நிச்சயமாக நீங்கள் அடைவீர்கள்.
அது உங்கள் உத்தியோக ரீதியாக பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும், மேலும் அரசாங்கம், அந்த நாட்டினுடைய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை அடைகின்ற ஒரு வாய்ப்பாகவும் இந்த வாய்ப்பு நிச்சயமாக அமையும். நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு ஒரு PR, permanent resident visa, அதே போன்று பார்த்திங்கன்னா ஒரு இமிக்ரேஷன், ஸோ இது ரிலேட்டடான ஒரு அப்கிரேடேஷன் நடக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு ஆகி முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு நிலைமை நிச்சயமாக நீங்கள் இந்த தருணத்தில் பெற உள்ளீர்கள். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 12 மற்றும் 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருப்பதினால் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பலிக்கக்கூடிய, பலிதாகக்கூடிய, நல்லா வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஸ்ட்ரென்த்தன், உங்களுடைய ஒரு அந்த முயற்சியை பார்த்திங்கன்னா நல்லா ப்ரிப்பேர்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி முயற்சி பண்ணக்கூடிய, ஸோ நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருக்கலாம், வெற்றிகளை நீங்கள் வந்து அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 15ஆம் தேதி வாக்கிலிருந்து கண்டிப்பாக இந்த மாதத்தினுடைய எண்டுக்குள்ளார உங்களுடைய ஜனனகால ஜாதகம் துணை நிற்குமானால், அதாவது அது வந்து ஒரு நல்ல ஒரு தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நற்பலன்களை அடைய முடியும். ஸோ ஆவரேஜான ஒரு அனுகூலமில்லாத திசை நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக இது வந்து ஒரு 10லேருந்து 5% நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஸோ அது வந்து ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகம், அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்கள் அமர்ந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தினுடைய பாவம், ஸோ பார்வை, இவை அனைத்தும் கொண்டு நாம் வந்து உங்களுடைய ப்ளூ பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுடைய பலன்களை நிச்சயமாக தெரிவிக்க முடியும். ஸோ இந்த அன்பர்கள், மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான சாதகமான காலகட்டமாக நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் பிளான்ஸாக கன்வெர்ட் ஆகி பிளான்ஸ் எல்லாம் பெனிஃபிட்ஸாக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். பரணி நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக அதாவது ஒரு ஆயத்த ஆடை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் வைத்திருக்கலாம், ஒரு வாசனை திரவியங்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம். இல்லை என்றால் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு ஒயிட் கலர் இருக்கக்கூடிய விஷயங்கள் தயாரிக்கக்கூடிய மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய அன்பர்களாக இருந்தாலுமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அந்த பரணி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மார்வலஸ் டைம் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நிச்சயமாக அது ஒரு நற்காலமாக அமையும். மேலும் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க வேண்டுமென்றால் காலபைரவர் வழிபாடு செய்து வாருங்கள். அதே போன்று லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் செய்து வாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் அற்புதமான மாதமாக நிச்சயமாக அமையும். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.